கொலைகாரன் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு சிறப்பான வேலையை செய்கிறாரான்னு பார்த்தா, இந்த கொலைகாரன் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு வேலைக்காரனாக இல்லாமல் பிச்சை எடுத்து கொண்டு பிச்சைக்கார ஆட்சியை கொடுத்து கொண்டு பிச்சை எடுப்பதற்கு வெறிநாய்களை தனது ஆட்சி அதிகார அமைப்பில் அமைத்து கொண்டு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் பிச்சைக்கார வெறிநாய்களாக மாற்றி வைத்து கொண்டு மக்களுக்கான உரிமையை நசுக்கும் வேலையைத்தான் இந்த கொலைகாரன் ஸ்டாலின் செய்கிறார். இந்த கொலைகாரன் ஸ்டாலினை தமிழக மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஜனநாயக ரீதியாக விரைவில் விரட்டியடிக்க வேண்டும். பிச்சைக்கார ஆட்சி கொடுக்கும் பிச்சைக்கார வெறிநாய்களை வளர்த்துவிடும் இந்த கொலைகாரன் ஸ்டாலினின் ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும். அதற்கு சூளுரை எடுப்போம். விரைவில் கொலைகாரன் பிச்சைக்கார ஆட்சி கொடுக்கும் ஸ்டாலினை அகற்றுவோம்.